எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் நான் முதல்வன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ கடந்த ஆறாவது மாதம் எட்டாம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, ஆயிரம் பேர் SSC, railways, banking so மூணும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி அவங்க வந்து ட்ரைனிங் கோச்சிங் வந்து தர்றோம், சிக்ஸ் மந்த்ஸ் கோச்சிங் டியூரேஷன் தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் பேங்கிங்க்கு எழுநூறு பேரும் எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ்க்கு முந்நூறு பேரும் வந்து ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினாலாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கும், ஏழாவது மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுற டேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் தேதியிலேருந்து, ஸோ ஏழாவது மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஹால் டிக்கெட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வீடியோஸில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து லாஸ்ட்டாக சொன்ன மாதிரியே தாங்க, மேக்ஸ் வந்து ஒரு பிடிஎஃப் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அந்த டிஎன்பிஎஸ்சிக்காக கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண அந்த பிடிஎஃப்பில் மேக்ஸ் சிசாட் எல்லாமே கவர் ஆகும், ப்ளஸ் உங்களுக்கு லாஜிக்கல் ரீசனிங்கும் கவர் ஆகும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் ஒரே பிடிஎஃப்பில் உங்களுக்கு மெர்ஜ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. So English medium and Tamil medium அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்டு நம்ம லாஸ்ட் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் பற்றி சொன்ன வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி வாங்கியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி மெயிலையும் நிறைய பேர் வந்து மெயில் பண்ணி வாங்கியிருந்தீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ்க்கு போதுமானது. ஸோ இதில் இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னென்ன இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி வந்து பதினொன்று. ஸோ இன்னும் நாலு நாள் இருக்குங்க. பதினாலாம் தேதி எக்ஸாம், அதாவது வர்ற சண்டே வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இந்த நாலு நாள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, ப்ளஸ் நிறைய பேர் என்ன கேட்டிங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து என்ன இருக்கும், ஸோ என்ன ப்ரோ ஒரு ஒரு ப்ரொடிக்ஷன் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் இந்த வீடியோவில். ப்ளஸ் நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட், எக்ஸாம் நீங்கள் அப்பியர் ஆகும்போது ஒரு ஒன் ஹவர் தான் எக்ஸாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்கீம் ஆஃப் the exam பார்த்தீங்க அப்படின்னா நாலு செக்ஷனாக வந்து பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் நூறு கொஸ்டின்ஸு, அதே மாதிரி மார்க்ஸ் மொத்தம் இரநூறு மார்க்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ மொத்தம் டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வந்து எக்ஸாம் வந்து நடக்குங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின்ஸ் பார்ட் ஏ, பி அப்புறம் டி. ஸோ ஏ, பி, டி அப்படிங்கிறது இது வந்து ரயில்வே கொஸ்டின் பேப்பருக்கு கொடுத்துருக்குறாங்க. செக்ஷன் ஏல ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்குது, பியில் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குது, டியில் இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் இருக்குது. ஸோ இது எல்லாமே கிராஜுவேஷன் லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்ட் சியில் இருக்கிறது டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட். ஸோ எஸ்எஸ்சிக்கும் இது வந்து பொருந்துங்க. ஆனால் பேங்கிங்க்கு இப்படி கிடையாது. ஸோ பேங்கிங்க்கு அவங்க எதுவும் மென்ஷன் பண்ணல நோட்டிஃபிகேஷனில், அதனால் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஏபிடி அப்படிங்கிறது இது மேக்ஸ் மட்டும் உங்களுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மித்ததெல்லாம் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து twenty five twenty five twenty five questions, so hundred நம்ம அதை பார்த்தோம். அதே மாதிரிங்க இதில் வந்து என்னென்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் இரண்டு மார்க் வந்து கொடுப்பாங்க கரெக்டான கொஷினுக்கு.
நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. ஸோ இதுதான் மெயினு. நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கிற எக்ஸாம் இது வரைக்கும் அட்டன் பண்ணலை அப்படின்னீங்கன்னா அது வந்து ரொம்ப நீங்கள் வந்து கரெக்டாக போடணுங்க. நீங்கள் வந்து எல்லாமே இது நம்ம சும்மா போடலாம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தப்பாயிரும். ஸோ தப்பாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் ஒரு அதாவது அரை மார்க் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நாலு கொஷின் தப்பு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் வந்து கரெக்டாக போயிருங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் மட்டும் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். ஸோ இவ்வளோ தான் கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதையும் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க, அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஸோ அதே மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் தான், ஓஎம்ஆர் பேஸில் தான் இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் மினிட் என்னென்ன பண்ணணும், ஓஎம்ஆர் எப்படி இருக்கும், இதை பற்றி எல்லாமே நம்ம வந்து அடுத்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. ஸோ இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கும்போது இது வந்து எந்த செக்ஷனில் வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சி அண்ட் railways நீங்கள் வந்து அப்பியர் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து மிக்ஸ் ஆகி வந்து வருங்க. ஸோ இதே நீங்கள் வந்து பேங்கிங் எக்ஸாம் வந்து நான் வந்து எழுதுகிறேன் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ பேங்கிங்கில் உங்களுக்கு வந்து எதில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவா English, quantitative aptitude, reasoning ability, இது தாங்க பேங்கிங்கோட மூணு செக்ஷனு. இது போக எக்கானமி அண்ட் பேங்கிங் அவேர்னஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ இதில் பேங்கிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த பேங்கிங் அவேர்னஸும் எக்கனாமிக் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னாலே போதும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதோட பங்கு வந்து இங்கே கம்மி தான். ஸோ ஏன்னா உங்களுக்கு ரீசனிங் எபிலிட்டியில் மேக்ஸுக்குள்ள ரீசனிங் வந்து வந்துடும், குவான்டிட்டிவோட ஃபுல்லாகவே மேக்ஸ் தான் வந்துருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் உங்களுக்கு இங்கிலீஷ் பேசிக் ஃபுல்லாகவே வந்து கேட்டுருவாங்க. ஆனால் உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ் வந்து இல்லாததுனால ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற செக்ஷன் இல்லை. அதுக்கு பதிலாக உங்களுக்கு பேங்கிங் அவேர்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் எக்கனாமி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் ஓவராலாக நீங்கள் வந்து பேங்கிங் ரிலேட்டடான எக்கனாமிக் இது ஃபுல்லாகவே நீங்கள் தனியாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்குலாம் வந்து ஓவராலாக நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து ஜிஎஸ்சில் ஓவராலாக எல்லா சப்ஜெக்ட்லையும் சும்மா ஒரு பேசிக்ஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க, பிவிக்யூஸ் டவுன்லோட் பண்ணி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் பேங்கிங் நீங்கள் அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தனியாக நீங்கள் வந்து எக்கனாமி மட்டும் வந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு சிலபஸில் இல்லை. ஸோ நீங்கள் சிலபஸை பார்த்து தான் போகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரே எக்ஸாம் தான் நடக்கும், ஓவராலாக இருக்கும். ஆனால் இப்போது ரெண்டு எக்ஸாம் அவங்க வைக்கிறதுனால நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அதை ஸ்பெசிஃபிக்காக அதை மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் வந்து பேங்கிங்க்கு அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கானமி எக்கனாமி படிக்கணும், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி மிச்சம் எல்லா சப்ஜெக்ட்டும் நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஓவராலாக எக்கனாமி மட்டும் பாருங்கள், இந்தியன் எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு பேங்கிங் ரிலேட்டடாக ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் பார்க்கணுங்க. இது வந்து நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா பிஒய்க்யூஸ். ஸோ நீங்கள் பேங்கிங் ரிலேட்டடான பிஒய்க்யூஸ் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் இயராக பேங்க்லேருந்து கண்டக்ட் பண்ண எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பரை ஆன்லைனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அப்ரோச் பண்ணுறாங்க, எந்தெந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஒரு ரவுண்ட் நீங்கள் அந்த கிளான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவிலேருந்து கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே வந்து போதுமானது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாலாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயரில் நடக்கலை இந்த எக்ஸாம், இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நடக்கிறாங்க நடக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் ரொம்ப டஃப்னஸ்ஸெல்லாம் வந்து இருக்காது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் முதல்வன் ஏஐசிஎஸ்சிசியில் நடத்தும் போதும் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்காக நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்போவும் கொஷின் பேப்பர் வந்து ஒரு மாடரேட் லெவலில் தான் வந்து இருந்தது, ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வருஷமும் ssc banking அந்த railways உண்டான அந்த எக்ஸாம் எல்லாமே ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் எல்லா கொஷினும் தொடுற மாதிரி தான் மேக்ஸும் வந்து கேட்பாங்க. ரீசனிங்கும் வந்து எல்லாமே தொட்டுடலாம். இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேங்கிங் அப்ளை பண்ணியிருக்கிறவங்க அந்த பேங்கிங் அவேர்னஸ் கொஞ்சம் பார்த்து போடுங்க அந்த செக்ஷனில். ஓகேங்க. ஸோ இவ்வளோ தான். நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது, அதனால் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பாருங்கள். அப்புறம் ஒரு ப்ராபபிலிட்டி ஓவரால் எனக்கு இதுவா இதுவான்னு எனக்கு தெரில, எனக்கு வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது, இந்த இந்த ஆன்சர் தான் வரும் இந்த கொஷினுக்கு அப்படின்னு சில கொஷின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே போடுங்க. சுத்தமாக தெரியல அப்படிங்கும்போது நான் சும்மா வந்து போடுறேன் ப்ரோ அப்படின்னு வந்து நீங்கள் எதுவுமே போடாதீங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுத்திருந்தாலும் உங்களோட நெகட்டிவ் மார்க்கிங் வந்து உங்களுக்கு மைனஸ் பண்ணி விட்ரும். ஸோ அதனால தான் இந்த ஒரு இது ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுட்டு இந்த நூறு கொஷினும் போடுங்க. ஸோ இப்போது டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு எக்ஸாம் நடக்குது. இந்த ஒன் ஹவர்க்குள்ளே நீங்கள் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நீங்கள் நான் இத்தனை கொஷின் இந்த செக்ஷனுக்கு இவ்வளோ நிமிஷம், அந்த செக்ஷனுக்கு நான் இவ்வளோ நிமிஷம் கொடுப்பேன் அப்படின்னு உங்களோட பிரிக்கலாம் முடியாது.
ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தமே ஒன் ஹவர் தாங்க இருக்குது. இந்த ஒன் ஹவரில் நீங்கள் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதில் ரொம்பவே டைம் கன்சியூமிங்கான இருக்கக்கூடிய செக்ஷன் நம்ம ஃபஸ்ட்டு எஸ்எஸ்சி அண்ட் railways பார்த்துடலாம். ஸோ மொத்தம் நாலு செக்ஷனில் ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணக்கூடிய செக்ஷன் வந்து இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடும் இங்கிலீஷும் தாங்க. ஸோ என்னடா இங்கிலீஷ் தானே, இங்கிலீஷ் நம்ம போடுற மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லை, இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் டைம் வந்து கன்சியூம் பண்ணும். நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும், தப்பாக போட்டுருவீங்க வேகமாக போட்டிங்க அப்படின்னா. ஸோ இந்த இருக்கிறதுலையே ஸ்பீடாக போடக்கூடியது ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷன். ஸோ இந்த ஜென்ரல் அவேர்னஸ் செக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஓவராலாக பேசிக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். சப்ஜெக்ட்லேருந்து கேட்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சப்ஜெக்ட் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லா சப்ஜெக்ட்ல இருந்தும் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ரேண்டமாக கேட்பாங்க. அதுலேயே கரண்ட் அஃபேர்ஸ் இன்க்ளூட் ஆகும். இது எல்லாமே ஃபேக்ட் பேஸ்டாக இருக்குங்க. ஒரு ஒரு லைனுக்குள்ளேயே மேக்ஸிமம் கொஷின் முடிஞ்சிடும். நாலு ஆப்ஷன் இருக்கும். சின்ன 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 கொஷின் நீங்கள் ஈஸியாக படித்து டக்குன்னு ஆன்சர் பண்ணக்கூடிய கொஷின். இதிலலாம் நீங்கள் வந்து டைம் வந்து செலவு பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற செக்ஷன் வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஸோ அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு, அப்புறம் வந்து இங்கிலீஷ் வந்து வரும். இந்த ரெண்டு செக்ஷன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தாங்க வரும். ஜம்பிள்டு சென்டென்ஸ் கொடுத்து அதை அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. இல்லைனா வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதில் சினானம்ஸ் அந்த அந்த ஒரு டேஷ் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு டேஷ் வந்து இருக்கும். இந்த டேஷில் அப்ராப்ரியேட்டான வேர்டு என்ன போட்டால் கரெக்டாக இருக்கும் இந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டைம் வந்து கொஞ்சம் கன்சியூம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் அதே மாதிரி சினானம் ஸ்பெல்லிங் வந்து கேட்பாங்க. கரெக்டான ஸ்பெல் பண்ண சொல்லுவாங்க. வேர்ட்ஸ் வந்து ஒரே மாதிரி ஸ்பெல்லிங் இருக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிச்சு போடணும். அதே மாதிரி சினானம்ஸ் அண்ட் ஆண்டனம்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த சினானம்ஸ்க்குலாம் வந்து நீங்கள் ஆப்போசிட்ஸ் கூட நீங்கள் போடலாம். ஆனால் மீனிங் சினானம்ஸ் போடுறது வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி செக்ஷன் கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருக்கும், யோசிச்சு போடுங்க. அதே மாதிரி மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பேசிக் அவங்க சொல்லியிருக்கிறாங்க டென்த் லெவல் அப்படின்னு. ஆனால் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும், ஒரு மீடியமாக நீங்கள் தொடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கொஷின் கன்ஃபியூஸ் பண்ணுது, ஒரு கொஷின் உங்களுக்கு நியர்பையில் ஆன்சர் வருது, இல்லை எனக்கு வந்து வரல அப்படிங்கிற பட்சத்தில் அதே கொஷினாக டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
ஒரு கொஷினுக்கு ஒரு தடவை தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். பென் எடுத்தீங்க அப்படின்னா மைண்ட் கேல்குலேஷனு நீங்கள் லாஜிக்கை வச்சே நீங்கள் போட்டுடலாம். சில கொஸ்டின்லாம் இருக்கும். இந்த profit loss, time and work, so இந்த மாதிரி வரக்கூடிய சம்ஸு. அப்புறம் வந்து சில இடத்துல எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்தாலே டிவிசிபிலிட்டி ரூல்ஸை வச்சு போடுற மாதிரி இருக்கும். சில டிவிசிபிலிட்டி ரூல்ஸ்லேருந்து சில சம் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தொடாமல் பென் பேப்பர் எடுக்காமல் நீங்கள் வந்து போட்டுருங்க. ஸோ இல்லை நான் வந்து பென் பேப்பர் எடுக்கிற மாதிரி வருது அப்படின்னா ஒரு சம்முக்கு ஒரு தடவை கேல்குலேஷன் நீங்கள் பண்ணுங்கள். அதில் ஆன்சர் வந்துச்சுன்னா பண்ணுங்கள், இல்லைனா அடுத்த கொஸ்டினுக்கு போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரே சம்லேயே நீங்கள் ரொம்ப நேரம் இருந்துட்டீங்க அப்படின்னா வரல வரலன்னு அடுத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து டக்குன்னு போயிடும். இது வந்து எஸ்எஸ்சி எழுதுனவங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இல்லை நான் வந்து பார்த்தோன்னே போட்டுருவேன் அப்படின்னா கரெக்டான மைண்ட் கேல்குலேஷன், நீங்கள் தப்பான ஆன்சர் வந்துடக்கூடாது. கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக அந்த ஒரு மேக்ஸ் குவான்டிட்டிவ் தாண்டுற வரைக்கும் இதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சு கரெக்டாக போடுங்க. ஏன்னா டைம் கன்சியூம் ஆகும். நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு சம்மு நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னா அந்த அஞ்சு சம்மு நீங்கள் போட்டு உங்களுக்கு வரல, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அடுத்த சம்லாம் போட முடியாமல் போயிருங்க. ஸோ இது இருக்கும். அதே மாதிரி லாஜிக்கல் ரீசனிங். ஸோ அந்த இல்லை நம்ம வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் ஒரு செக்ஷன் உண்டு. ஸோ அந்த செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஓவராலாக ரீசனிங் மாதிரி வர்றதுனால நீங்கள் கொஞ்சம் யோசிச்சா ஆன்சர் டப்புன்னு வந்துடும். ஒரு நீங்கள் கோடிங் டீகோடிங்லேருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் விஷுவல் ரீசனிங்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இதுக்கு நீங்கள் வந்து இப்போ ஆல்ஃபபெட்ஸ் தேவைப்படுங்க. ஸோ அந்த ஏபிசிடிஎஃப்ஜின்னு இசட் வரைக்கும் எழுதணும். ஸோ அதை எழுதிட்டு one two three four numbering கொடுத்து அதை வந்து எப்போ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் உட்கார வச்சுட்டு ரஃப் ஷீட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல எழுதிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதாவது டைம் இருந்தது அப்படின்னா முன்னாடியே எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு கொஷினில் வந்து வரும்போது நீங்கள் அதை திருப்பி எழுதிட்டு இருக்க வேணாம். அப்போ உட்காந்து சில பேர் அதை மைண்ட்லேயே வச்சு போட்டுருவீங்க. ஆனால் நிறைய பேர் எழுதி தான் வந்து பண்ணுவீங்க. ஸோ அவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். ஸோ முன்னாடியே எழுதி வச்சு நம்பரிங் கொடுத்து வச்சிருங்க. அப்போ உங்களுக்கு அந்த கோடிங் டிகோடிங்கில் ஒரு ரெண்டு மூணு சம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது இந்த மாதிரி இந்த ரெண்டு செக்ஷன் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சு போட்டுருங்க. ரீசனிங் கூட நீங்கள் வந்து போட்டுடலாம். ரீசனிங்கும் ஜென்ரல் அவேர்னஸும் டக்குன்னு போட்டுடலாங்க. ஸோ இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லா கொஷினுமே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இது வந்து எஸ்எஸ்சி ரயில்வேஸ்க்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். Twenty five twenty five twenty five twenty five மொத்தம் நூறு கொஷின். மார்க்ஸும் அதே மாதிரி ஐம்பது, எல்லாமே ஐம்பது மார்க்ஸ் தாங்க செக்ஷனுக்கு. ஸோ இது ஒன் ஹவர். இதே நீங்கள் பேங்கிங் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ் செக்ஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடில் முப்பது கொஸ்டின் வந்து வருங்க. ஆப்டிடியூட் உங்களுக்கு முப்பது கொஸ்டின் இருக்கும். ரீசனிங் எபிலிட்டி முப்பது கொஸ்டின் இருக்கும். ஸோ முப்பது முப்பதும் மேக்ஸும் ரீசனிங்கும் சேர்த்தாலே அறுபது கொஸ்டின் ஆச்சு. அதே மாதிரி இங்கிலீஷில் இருபத்தஞ்சும் எக்கனாமி அண்ட் பேங்கிங் அந்த அவேர்னஸில் வந்து வெறும் பதினைந்து கேள்விகள். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு இதில் டைம் கன்சியூம் பண்ணக்கூடியது இந்த இங்கிலீஷு, அந்த இங்கிலீஷ் வந்து அங்கே எப்படி டைம் கன்சியூம் பண்ணிச்சோ அதே மாதிரி இங்கே வந்து இருக்காதுங்க. ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ரீசனிங்கை போடுறதுக்கே உங்களுக்கு டைம் ஆயிரும். ஸோ என்ன அப்படின்னா முப்பது கொஸ்டின் இருக்கிறதுனால உங்களுக்கு ரீசனிங் கொஞ்சம் டைம் எடுக்கும். ரீசனிங்கும் மேக்ஸும் மொத்தம் அறுபது கொஸ்டின். இதை நீங்கள் முடிக்க பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜும் எக்கனாமி அண்ட் பேங்கிங் அவேர்னஸ்க்கும் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சில பேருக்கு மேக்ஸ் வந்து கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே போடணும் மைண்ட் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே போன உடனே மேக்ஸ் செக்ஷனுக்கு போயிருங்க, குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் அப்படிங்கிற செக்ஷன் போயிருங்க.
மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து மிக்ஸ்டாக தான் இருக்கும். மிக்ஸ்டாக இருக்காதுங்க, இது வந்து அவங்க செக்ஷன் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர்லேயும் செக்ஷன் வைஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு அது போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஆன்லைனில் எப்போவுமே வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறது உண்டு. ஸோ இந்த ஆன்லைன் அப்படிங்கும்போது உங்களுக்கு மவுஸை கிளிக் பண்ணிவிட்டு செக்ஷன் செக்ஷன் மாறலாம், வரலாம், முன்னாடி போகலாம், பின்னாடி வரலாம். ஆனால் இப்போ இவங்க ஓஎம்ஆர் பேஸ்டுன்னு சொல்லியிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க அப்படின்னா மிக்ஸ்டாக கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான், நீங்கள் தான் கொஞ்சம் தேடி போடுற மாதிரி இருக்கும். இல்லை செக்ஷன் வைஸ் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து செக்ஷன் வைஸ் திருப்பி உங்களுக்கு இப்போ மேக்ஸ் வருது, எனக்கு வந்து மேக்ஸ் தான் ஃபஸ்ட்டு போடணும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் டக்குன்னு மேக்ஸ் போயிட்டு எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கிற அந்த இங்கிலீஷு ஜென்ரல் அவேர்னஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த செக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு எது நான் ஸ்பீடாக போடுவேன், இல்லை நான் இதை நான் லாஸ்ட்டு போட்டால் நான் போட்டுருவேன், நான் ஸ்பீடாக போட்டுருவேன், எனக்கு இதுதான் வராது, நான் இதுதான் ஃபஸ்ட்டு போடுவேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எது உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் போட்டுருங்க. எது வராது, எதுக்கு டைம் கன்சியூம் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் லாஸ்ட்டு வைக்காதீங்க. ஸோ ஏன் அப்படின்னா லாஸ்ட்டில் ப்ரெஷர் இருக்கும், டைம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க ஸ்டாஃப், இதெல்லாமே நடக்கும். ஸோ இதனால நம்ம அதை சரியாக போட முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் எது உங்களுக்கு வராதோ அதை மேக்ஸிமம் முதல்லையே வந்து போட்டுருங்க. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. முடிஞ்சது. டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டோம். ஸோ இந்த கட் ஆஃப், ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் அப்புறம் அந்த கரண்ட் அஃபேர்ஸை பற்றி நம்ம எங்கே படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸை ஃபஸ்ட் நம்ம பேசிடுவோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓவராலாக ஒரு பத்து கேள்விகள் கிட்ட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து எங்கே படிக்கலாம்? ஸோ இந்த மூணு நாளில் நான் படித்தா படிச்சிடலாமா? ஸோ இல்லை நான் ஆல்ரெடி படிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இல்லை நான் இனிமேல் நான் இந்த நாலு நாள் தான் இருக்குது ப்ரோ, நான் இதில் படிச்சிடலாமா, இல்லை ஏதாச்சும் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்க முடியும். ஸோ இது என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வெப்சைட் நான் வந்து சொல்கிறேன். ஸோ லீடு த காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குங்க. L E A D, so lead the competition அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். ஸோ அவங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிடுங்க. ஸோ இந்த லீட் த காம்படிஷன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி கூகுளில் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களோட வெப்சைட் வந்து இருக்கும். அதில் லேட்டஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு போயிட்டு உங்க நீங்கள் பிடிஎஃபாக கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயே வியூ பண்ணலாம். மேக்ஸிமம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிடுங்க. அவங்களோட current affairs monthly current affairs வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓவராலாக உங்களுக்கு ஒரு அஞ்சு பக்கம்லேருந்து ஆறு பக்கத்துக்குள்ளே வந்து முடிச்சிருவாங்க. ஸோ என்ன அப்படின்னா பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து அவங்க செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த கரண்ட் அஃபேர்ஸை நான் பார்த்துட்டு போய் எனக்கு தெரிஞ்சும் ப்ளஸ் என்னோடய சர்க்கிள்லையும் விசாரிச்சதுலையும் என்ன என்ன அப்படின்னா ஸோ இந்த லாஸ்ட் இயர் எஸ்எஸ்சி கொஸ்டின் பேப்பரில் இவங்களோட கரண்ட் அஃபேர்லேருந்து கிளைம் அதாவது வந்துருந்துச்சு. ஸோ இதை மட்டும் பார்த்துட்டு போன ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், இதிலேருந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னா இந்த எஸ்எஸ்சி பேங்கிங்கு இந்த செக்டாரில் எப்படிலாம் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்கன்னா ஒன்லி ஃபேக்ட்ஸ் மட்டும் தான் கேட்பாங்க. நீங்கள் அதை வச்சு அசம்ஷன் யூபிஎஸ்சி லெவலுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்காது, அந்தளவுக்கு டீப்பாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேக்டாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பெஸ்ட்டு இந்த கம்மியாக இருக்குங்க, அவ்வளோதான். அதுக்காக தான் சொல்கிறது லீட் the competition அப்படின்னா ஒரு அஞ்சு பக்கம் தான் இருக்கும் ஒரு மந்த்துக்கே. நீங்கள் அதை பார்க்கும்போது அதில் இம்பார்ட்டன்ட் டேஸும் அதிலேயே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சில இம்பார்ட்டன்ட் டேஸ் நீங்கள் அந்த மந்தில் இம்பார்ட்டன்ட் டேஸ் இருக்கும். ஸோ இப்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா population day, so world population day வந்து இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான டேஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டேஸ் எல்லாமே பார்த்துருங்க. அவங்களே அதில் வந்து டேஸு கொடுத்து ப்ளஸ் அதோட தீமும் கொடுத்துருப்பாங்க, அது எப்போலேருந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, எந்த ஆர்கனைசேஷன் கொண்டு வந்துச்சு ஸோ இதை டெசிக்னேட் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த பிடிஎஃப்ல நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ், சில அவார்டு வாங்கியிருப்பாங்க அந்த கரண்ட் அஃபேர்ஸு, சில மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வந்து மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்பப்போ நடந்தது இதெல்லாம் வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கும். அது போக பர்சனாலிட்டிஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சில பர்சனாலிட்டிஸ் வந்து அவார்டு வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் எஸ்எஸ்சியில் பேங்கிங் எக்ஸாம்ஸ்லாம் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி செக்ஷன் அந்த மாதிரி கொஷின் நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் போய் எல்லா இடத்துலையும் தேடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த லீட் the competition அப்படிங்கிற வெப்சைட்டை நீங்கள் வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ இது வந்து ப்ரொமோஷன் அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து என்னோடய சர்க்கிளில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ரெஃபர் பண்ணது ஆக்சுவலாக, அதுதான் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ப்ரொமோஷனோ நீங்கள் இது அது என்னோடய வெப்சைட்டோ இல்லை அதில் அமௌண்ட் அந்த ப்ரொமோஷன் அந்த அந்த விஷயங்கள்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால் அதை நான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. ஸோ இல்லை நீங்கள் வந்து already Hindu paper current affairs இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் ஒன் வேறு நாளைக்கு கழிச்சு வந்து எழுத போகிறீங்க. ஸோ அதுக்கு அதெல்லாம் வந்து நீங்கள் ஆல்ரெடி நான் படிச்சுட்டு இருக்கேன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் அந்த கரண்ட் அஃபேர்ஸே வச்சுக்கலாம். ஸோ அதுவே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆனால் மெயினாக ஃபேக்ட்ஸை மட்டும் கவர் பண்ணிட்டு போங்க. ஏன்னா ஃபேக்ட்டு தான் கண்டிப்பாக கொஷினாக வரப்போகுது. ஸோ ஏன் அப்படின்னா மெயினாக எக்ஸாம்லேயே அப்படி தான் வந்து கேட்பாங்க எஸ்எஸ்சியில். ஸோ அதனால் நான் சொல்கிறேன். இப்போ இந்த கட் ஆஃப்ங்க. ஸோ கட் ஆஃப் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நம்ம வந்து லாஸ்ட் இயர் இந்த எக்ஸாம் நடக்கலை. ஸோ இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நடக்குது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம கட் ஆஃபை ப்ரெடிக்ஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தப்பாக தாங்க இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா இந்த இந்த எக்ஸாமுக்கு எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கு, ஸோ அப்போ அது ஒன்று, எவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு, எத்தனை பேர் அதில் ப்ரெசென்ட் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் ஆப்சென்ட். ஸோ சில பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனால் வந்து வரமாட்டாங்க எக்ஸாம் அப்போது. ஸோ ஏன் யார் போகிறது இந்த மாதிரி அந்த மாதிரின்னு யோசிச்சு ஏதாவது விட்டுருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சுச்சுவேஷன் இருக்கும், ஸோ போகாமல் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி எல்லாருமே வந்து எழுத வந்திருந்தாங்க அப்படின்னா, நிறைய பேர் எழுதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து கூடும். ஸோ நிறைய காம்படிஷன் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதே கம்மியான பேர் தான் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் காம் கட் ஆஃப் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக எதிர்பார்க்கலாம். ஸோ எத்தனை கொஷின்ஸ் கரெக்டாக போடுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. ஆன்சர் கீ ஏதாச்சும் விட்டாங்க அப்படின்னா நம்ம அதை வச்சு செக் பண்ணிக்கலாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத நம்ம எப்போ பண்ணலாம் அப்படின்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து அன்னைக்கு ஈவினிங் அல்லது மறுநாள் தாங்க நம்ம வந்து கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். ஏன்னா கொஷின் பேப்பர் கையில் வந்துச்சு அப்படின்னா நான் பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் எல்லாத்தையும் வந்து கேட்குறேன், கொஷின் பேப்பர் வந்து கிடச்சிது அப்படின்னா ஸோ எத்தனை பேர் அப்பியர் ஆனாங்க அப்படிங்கிறதையும் விசாரிக்கணும். ஸோ இப்போ உங்கள் சென்டரில் நீங்கள் போகும்போதே பாருங்கள், நிறைய பேர் அப்பியர் ஆவீங்க. ஸோ உங்கள் சென்டரில் வந்து ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ப்ரெசென்ட் ப்ரோ, எல்லாருமே வந்திருந்தாங்க ப்ரோ, இருபது பேர் மேக்ஸிமம் ஒரு ஹாலில் இருப்பாங்க. ஸோ இருபது பேருமே வந்துருந்தாங்க ப்ரோ அப்படின்னீங்கன்னா அதையும் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், நம்ம அதை பேசலாங்க அடுத்து. ஸோ சில சென்டர்லலாம் வந்து உங்கள் சென்டரில் அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க ப்ரோ அப்படின்னா அப்போது ஓவராலாக ஒரு நிறைய பேர் நீங்கள் சொல்லும்போது அதை வச்சு நம்ம வந்து ஓகே இத்தனை பேர் தான் வந்திருக்காங்க போல் அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரலாம். ஸோ அதெல்லாம் வச்சு தான் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியுங்க. இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா கொஷின் பேப்பர் வந்து டஃப்னஸை பொறுத்து. ஸோ மீடியமாக இருந்ததா, ஹார்டாக இருந்ததா, இல்லை ஈஸியாக இருந்தது கொஷின் பேப்பர் அப்படின்னா கட் ஆஃப் வந்து கூடும். மீடியம் ஹார்டு போக போக கட் ஆஃப் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் இதெல்லாமே வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியுங்க. அதனால் நம்ம வந்து எக்ஸாம் முடிக்கலாம் நல்லபடியாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன கட் ஆஃப் அப்படிங்கிறத நம்ம பேசலாங்க. ஸோ இப்போது நீங்கள் எல்லாருமே எழுதிட்டு இருக்கிற எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள், ஃபீல் பண்ணாதீங்க. வரல அப்படின்னாலும் இது வந்து ஒரு ஸ்டெப்பு தான். ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அது கிடைக்கல கிடைக்கல கிடைக்கிது அப்படிங்கிறது அடுத்த விஷயம்.
இதே மாதிரி அடுத்து நான் முதல்வனில் எக்ஸாம்ஸ் வரும். ஸோ இப்போ கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம ப்ரிப்பரேஷன் விட்டுறக்கூடாது. ஸோ கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தான் இருக்கணும் எக்ஸாமுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த குரூப் ஒன் எழுத போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸுங்க, ஆல் the best, நல்லா எழுதுங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோவில் நான் எதாவது சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டேன், கட் ஆஃபும் வந்து நான் சொல்லிட்டேன். ஓரளவுக்கு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறத கண்டிப்பாக நம்ம வந்து பேசுவோம். கட் ஆஃப் எக்ஸாம் முடிச்ச அன்றைக்கி ஈவினிங் அல்லது மறுநாள் நம்ம வந்து பேசுவோங்க. அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ தான் இது பொறுத்து இது இவ்வளோ தாங்க. மே மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு பிளாக் பென் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ மேக்ஸிமம் ஓஎம்ஆர் அப்படின்னாலே பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் சொல்லுவாங்க. ஸோ அதை ஒரு தடவை கன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் நீங்கள் ஒரு தடவை அதை பார்த்துருங்க. அதை பார்த்து என்ன பென் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருங்க. நான் அதை பார்க்கல, பிளாக்கா ப்ளூவா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு என்னென்னலாம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து லாஸ்ட்டை லாஸ்ட் மினிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாங்க. ஸோ ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்காக டெய்லி கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அது நீங்கள் வந்து குரூப் ஃபோருக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஸோ குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம டூ வருது, ஒன் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ ஓகே இதை வந்து டெய்லி இந்த டெய்லி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்கேருந்து கொஸ்டின் சோர்ஸ் அப்படின்னா சிக்ஸ் ஒரு டுவெல்த்து ப்ளஸ் சில ஆர்த்தர் புக்ஸ்லேருந்து எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான குரூப் லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன்.
ஸோ
இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம டெய்லி பிடிஎஃப்ஸ் வந்து போட்டுட்ருப்போம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் டேஸோட பிடிஎஃப் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேங்க. ஸோ ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாள் கிட்ட தாண்டி வந்து போயிருச்சுங்க. ஸோ இப்போ ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் பழைய பிடிஎஃப்ஸ் வந்து இப்போ ஜாயின் பண்ணிங்க அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதை பழசை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேங்க.
ஸோ நீங்கள்
ஸோ ஓகேங்க, இது ஒரு குரூப். இன்னொன்று நம்ம வந்து டெய்லி ஹிந்து ஜிஸ்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஹிந்து அனாலிசிஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹிந்து பேப்பர் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி டெய்லி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கான குரூப்பும் வந்து இருக்குது. ஸோ அதில் நம்ம டெய்லி உங்களுக்கு ஹிந்து ஜிஸ்ட் அன்னைக்கு நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸோட ஜிஸ்ட்டுனா நம்ம சின்னதாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாயிண்ட் பை பாயிண்ட் கொடுக்குற நோட்ஸ். ஸோ அதை மாதிரி கொடுத்துட்ருப்போம். ஸோ அந்த நோட்ஸ் தேவைப்பட்டாலும் டெய்லி வாங்கிக்கலாம், இல்லை வீக்லி தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை மந்த்லி இருக்குங்க, மந்த்லி பிடிஎஃபாக நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த குரூப்பில் வந்து இருக்கும். நம்ம உங்களுக்கு இது தேவைப்பட்டுச்சுனாலும் அந்த குரூப்போட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஓகேங்க, இதை தவிர்த்து டெலிகிராம் லிங்க் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணுறதாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்க, இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ நான் மேக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.